தேவலோகத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் நாரத பெருமான் அங்கிருந்தபடியே பூலோகத்தை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அப்போது பூலோகத்தில் இருக்கும் திருக்கோவில்களில் இறைவனுக்கு விதவிதமான பூஜைகள் செய்யப்படுவதையும் மனிதர்கள் தங்கள் வாழ்வு செழிக்க வேண்டும் என்பதற்காக இறைவனை கண்ணீர் மல்க வழிபட்டுக் கொண்டிருப்பதையும் நாரதர் பார்க்கிறார். அப்போது நாரதரின் மனதிற்குள் பெருத்த சந்தேகம் ஒன்று எழுகிறது. அதாவது பூலோகத்தில் இருக்கும் பெரும்பாலான மனிதர்கள் இறைவனை மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள், சிறந்த பக்திமானாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்களது வாழ்க்கை துன்பமாக இருப்பதற்கு என்ன காரணம்? இறைவனை முழுமையாக சரணடைந்தவர்களுக்கு கூட இறைவன் ஏன் கருணை காட்ட மறுக்கிறார் என்ற குழப்பம் நாரதருக்கு ஏற்படுகிறது. அடுத்த நொடியே இந்த சந்தேகத்தை நாம் எப்படியாவது தீர்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த நாரத முனிவர் உடனடியாக நாராயண பெருமாளிடம் சென்று எனது சந்தேகத்திற்கு விளக்கம் அளியுங்கள் எம்பெருமானே என்று வேண்டி நிற்கிறார். அப்போது நாராயண பெருமாள் நாரதரை பார்த்து, நாரதா, உனது சந்தேகத்திற்கு நான் விளக்கம் அளிப்பதை விட அகத்திய முனிவர் மிகச் சிறப்பான விளக்கத்தை அளிப்பார். ஆகவே நீ உடனடியாக அகத்திய முனிவரை சந்தித்து உனது சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள் என்று நாராயண பெருமாள் கூறிவிடுகிறார். பெருமாள் வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது என்பதை புரிந்து கொண்ட நாரத பெருமானும் உடனடியாக அகத்திய முனிவரை போய் சந்தித்து தனது சந்தேகத்தை கேட்கிறார். அப்போது அகத்திய முனிவர் நாரதரை பார்த்து, நாரத பெருமானே, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை நேசிக்கும் பக்தனுக்கு மட்டுமே இறைவனின் கருணை முழுமையாக கிடைக்கும் என்று கூறுகிறார். அகத்திய முனிவர் கூறிய பதில் நாரதருக்கு மேலும் குழப்பத்தையே ஏற்படுத்துகிறது. நாரதர் குழம்பி நிற்கிறார் என்பதை புரிந்து கொண்ட அகத்திய முனிவர், நாரத பெருமானே, உடனே என்னுடன் பூலோகத்திற்கு வாருங்கள், உண்மையான பக்தி என்றால் என்னவென்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி நாரதரை அழைத்துக் கொண்டு பூலோகத்திற்கு வருகிறார். பூலோகத்திற்கு வந்து துறவி போல் வேடமணிந்த அவர்கள் இருவரும் உணவு உண்பதற்காக ஒரு அந்தணரின் வீட்டுக்கு செல்கிறார்கள். வயதான அந்த அந்தணர் ஒரு ஓலை குடிசையில் தனது மனைவியுடன் மிகவும் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். அந்த ஏழ்மை நிலையிலும் தினமும் பசியால் வாடும் இரண்டு மனிதர்களுக்கு உணவளித்து விட்டு அதற்கு பிறகு சாப்பிடுவதையே அந்த அந்தணரும் அவரது மனைவியும் வழக்கமாக வைத்திருந்தனர். ஒருவேளை தனது குடிசைக்கு அன்று சாப்பிடுவதற்கு யாருமே வரவில்லை என்றால் அன்று முழுவதும் அந்த அந்தணரும் அவரது மனைவியும் சாப்பிடாமல் பட்டினியாகவே கிடப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த அந்தணரின் குடிசைக்குள் நாரத பெருமானும் அகத்திய முனிவரும் துறவிகளைப் போல் நுழைகிறார்கள். துறவிகள் இருவரும் தனது குடிசைக்கு வந்திருப்பதை பார்த்த அந்தணர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் இருவரும் உண்பதற்காக சாப்பாடு வகைகளை பரிமாற ஆரம்பிக்கிறார். ஆனால் அகத்திய முனிவரோ இந்த அந்தணரின் தெய்வ பக்தியை நாரத முனிவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்தணரின் வீட்டில் அன்று சமைக்கப்பட்ட அனைத்து உணவுகளையும் அகத்திய முனிவர் முழுமையாக சாப்பிட்டு முடித்து விடுகிறார். உணவை முழுமையாக சாப்பிட்டு முடித்த பிறகு அகத்திய முனிவரும் நாரத பெருமானும் அந்த அந்தணரிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் குடிசையை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். சமைத்த மொத்த சாப்பாட்டையும் துறவிகள் சாப்பிட்டு விட்ட காரணத்தால் அன்று முழுவதுமே அந்தணரும் அவரது மனைவியும் பட்டினியாகவே கிடக்கிறார்கள். இப்படியே தொடர்ந்து எட்டு நாட்களாக நாரத முனிவரும் அகத்திய முனிவரும் அந்த அந்தணரின் வீட்டுக்கு சாப்பாட்டுக்காக செல்கிறார்கள். அவரது வீட்டில் இருக்கும் அனைத்து சாப்பாட்டையும் சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்தணரை பட்டினியாக போட்டுவிட்டு வந்து விடுகிறார்கள்.
இந்த நிலையில் ஒன்பதாவது நாளாக மறுபடியும் அந்த அந்தணர் வீட்டுக்கு துறவிகள் இருவரும் சாப்பிட செல்கிறார்கள். ஆனால் அப்பொழுதும் அந்த அந்தணர் சிறிய தயக்கம் கூட இல்லாமல் இவர்கள் இருவருக்கும் சாப்பாட்டை பரிமாறிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த நாரத பெருமான் இதுதான் உண்மையான தெய்வ பக்தி என்று மெய்சிலிர்த்து போகிறார். அந்த சமயத்தில் அகத்திய முனிவரும் நாரத பெருமானும் தங்களது சுய உருவத்தை அந்தணருக்கு காட்டி காட்சி கொடுக்கிறார்கள். உடனே அகத்திய முனிவர் அந்த அந்தணரை பார்த்து, ஐயா, நாங்கள் இருவரும் ஒன்பது நாட்களாக உங்களை சோதித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தான் தோற்றுக் கொண்டிருந்தோம். நீங்கள் வெற்றி அடைந்து கொண்டேதான் இருந்தீர்கள். தன்னலமில்லாத உங்களது சேவையால் எனது மனம் குளிர்ந்து விட்டது. ஆகவே நீங்கள் இருவரும் உடனடியாக எங்களுடன் வந்து தேவலோகத்தில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுங்கள் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். அப்போது அந்த அந்தணர் அகத்திய பெருமானை பார்த்து, அகத்திய முனிவரே, தேவலோகத்தில் எங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் பிறருக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைக்காது. அதே நேரம் இந்த பூலோகத்தில் எங்களால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்வதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கையே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் உங்களுடன் தேவலோகத்திற்கு வருவதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை என்று அந்த அந்தணர் கூறிவிடுகிறார். அந்தணர் சொன்னதை கேட்ட அகத்திய முனிவர் நாரத பெருமானை பார்த்து, நாரத பெருமானே, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவருக்கு சேவை செய்வதை மட்டுமே பாக்கியமாக கருதும் இந்த அந்தணர் தான் இந்த பூலோகத்தில் இருக்கும் உண்மையான பக்தன். இவரை போன்ற பக்தர்களுக்கே இறைவனின் கருணை நேரடியாக கிடைக்கும். சக மனிதர்கள் துன்பத்தில் தவிக்கும் போது கண்டும் காணாமல் இருந்துவிட்டு இறைவனின் ஆலயங்களில் போய் விழுந்து கிடப்பவர்களுக்கு இறைவனின் கருணை ஒரு நாளும் கிடைக்காது என்று அகத்திய முனிவர் கூறுகிறார்.